பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் நான் ஒழுங்காக விளாட்லன்னு என்னையவா கிண்டல் பண்ணுறீங்க? இதுக்கெல்லாம் சேர்த்து இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸில் சரியான பதிலடி கொடுக்க போகிறேன் பாருங்க. ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல நான் மாஸ்டர் பிளான்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் virat kohli இங்கிலாந்தில் நடக்க போகிற கவுண்டி கிரிக்கெட்டில் வந்து விளையாட போகிறாருங்க. இதை வந்து சொன்னோடனே அது என்னப்பா கவுண்டி கிரிக்கெட்டு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. கவுண்டி கிரிக்கெட்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. எப்படி நம்ம இந்தியாவில் வந்து ரஞ்சி ட்ராஃபி வந்து நடக்குது, அது மாதிரி நடக்கிற ஒரு டொமஸ்டிக் cricket தான் county cricket. இந்த ஒரு county cricket விளையாடுறதுக்காண்டி தான் virat kohli இங்கிலாந்துக்கு போக போகிறார் அப்படின்னு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை வந்து சொன்னவொடனே அவர் எதுக்கு இங்கிலாந்தில் போய் இந்த கிரிக்கெட்டை வந்து விளையாடணும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த கவுண்டி கிரிக்கெட்டை ஏன் virat kohli விளையாட போகிறாரு அப்படின்னா, அடுத்து நம்ம இங்கிலாந்து கூட தான் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து விளையாட போகிறோம். அது இங்கிலாந்தில் போய் வந்து விளையாட போகிறோம். ஸோ அந்த டெஸ்ட் சீரீஸில் இதுக்கு முன்னாடியே virat kohli போய் கவுண்டி கிரிக்கெட்டில் இங்கிலாந்தில் விளையாண்டாரு அப்படின்னா இங்கிலாந்தை வந்து எதிர்கொள்றதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். அந்த பிச்சில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னா virat kohli இப்போ கவுண்டி கிரிக்கெட்டை விளையாட போகிறாரு அப்படின்னு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஆனால் இவர் என்னதான் county cricket விளையாட போனாலும் இதில் ஒரு சிக்கல் இருக்குங்க. என்ன சிக்கல் அப்படின்னா, இங்கிலாந்தில் county cricket நடக்கிற சமயத்தில் தான் நம்ம இந்தியாவில் ஐபிஎல் சீசனும் வந்துருக்கும். கரெக்டாக அப்போ தாங்க பிளே ஆஃப் மேட்சஸ் வந்து நடக்கிற மாதிரி வந்திருக்கு. ஒருவேளை ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகலை அப்படின்னா virat kohli அவர் பாட்டுக்கு county cricket மட்டும் இல்லை எந்த கிரிக்கெட்டும் விளாண்டுக்கலாம். ஆனால் ஒருவேளை ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து virat kohli ஆர்சிபிக்காண்டி தான் களமிறங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். அப்போ போய் county cricket வந்து விளையாட முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் virat kohli என்ன முடிவெடுக்க போறான்னு தெரிலங்க. ஆர்சிபிக்கு நான் ஒரு தடவையாவது கப்பு வின் பண்ணி கொடுக்குறது முக்கியம் அப்படின்னு ஆர்சிபிக்காண்டி விளையாடுவாரா, இல்லை எனக்கு ஆர்சிபிலாம் முக்கியம் இல்லை, இந்தியன் கிரிக்கெட் டீம் தான் முக்கியம், டெஸ்ட் கிரிக்கெட்டில் என்னோட ஃபார்ம் தான் முக்கியம் அப்படின்னு county cricket விளையாட போவாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நம்மளோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ virat kohli டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவரோட ஃபார்மை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இங்கிலாந்தில் தான் போய் county cricket விளையாடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதே நம்ம உள்நாட்டில் நடக்கிற ரஞ்சி ட்ராஃபி வந்து விளையாண்டு கூட டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவரோட ஃபார்மை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரஞ்சி ட்ராஃபியில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு வந்து வராங்க. அதனால் இப்போ நம்ம சீனியர் பிளேயர்ஸ்லாம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஃபார்மில் இல்லாமல் தொடர்ந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்க மத்தியில் இது மாதிரி ரஞ்சி ட்ராஃபியில் வந்து விளாண்டு கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து மற்ற மற்ற டெஸ்ட் சீரிஸ் விளாடுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். பார்க்கலாம் நம்மளோட சீனியர் பிளேயர்ஸ் வந்து அவங்களோட ஃபார்மை கொஞ்சமாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாங்களா, இல்லைப்பா எங்களோட ஃபார்ம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் இப்படி தான் வந்து விளாடுவோன்னு தொடர்ந்து இதே மாதிரியே சொதப்புறாங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், virat kohliயோட இந்த ஒரு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.